ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான குழந்தைகளே, அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த அருள் சகோதரிகளே, அன்பார்ந்த அருள் பணியாளர்களே, திருவருகை காலத்தின் நான்காவது ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கு இரவே கிறிஸ்துமஸ் பெருவிழாவை கொண்டாடப் போகிறோம். நற்செய்தியை பார்த்தால் இன்றைக்கு தான் மங்கள வார்த்தையும் மாதாவுக்கு அறிவிக்கப்படுகிறது. இன்றைக்கு ராத்திரியே பிறப்பு நடக்கிறது. குரோனாலஜி அவ்வளவு சரியாய் இல்லையே என்றெல்லாம் நமக்கு தோன்றலாம். இருந்தாலும் நான்காவது ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியாவை நாம் எல்லாரும் சிறப்பாக நினைத்து அவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று திரு அவை விழைகின்றது. முதல் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தால் எசாயாவினுடைய இறைவாக்கு மறு வருகையை பற்றி நாம் எல்லாரும் ஆண்டவரை எதிர்கொள்ள வேண்டும், அவருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டது. திருவருகை காலத்தின் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையும் ஜான் த பாப்டிஸ்ட், திருமுழுக்கு யோவானை பற்றி, அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய செய்தி என்ன என்று. இந்த நான்காவது ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய அம்மா அன்பு தாய் அன்னை கன்னிமரியாவை பற்றி. பிரியமானவர்களே, ஆண்டவர் நம் எல்லார் மீதும் இரக்கமாயிருக்கிறார், பாசமாயிருக்கிறார். குழந்தைகளை, இயலாதவர்களை, நோயுற்றவர்களை, பலவீனர்களை மிக அதிகமாக தேடி வருகிறார். இன்றைய முதல் வாசகம் தாவீதை பற்றியது. உங்களுக்கு தெரியும், விவிலியம் நன்றாக படிப்பவர்களுக்கு தெரியும். ஜெஸ்ஸே எத்தனையோ பிள்ளைகளை கொண்டு வந்தார். கடவுள் சொன்னார், மனிதன் முகத்தை மட்டும் பார்க்கிறான், மனிதன் தோற்றத்தை மட்டும் பார்க்கிறான், நானோ உள்ளத்தை ஊடுருவி காண்பேன் என்று சொல்லிவிட்டு ஒவ்வொரு பிள்ளையாக இவன் வேண்டாம், இவன் வேண்டாம், இவன் வேண்டாம் என்று சொல்லி கடைசியாக எட்டாவது பிள்ளையான தாவீது, அங்க ஒரு பையன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கான், அவனை கூட்டுக்கிட்டு வா, அவனைத்தான் நான் தேர்ந்து கொள்ளுகிறேன். அந்த செய்தி இன்றைக்கு வாசிக்கப்பட்ட பகுதியிலே மீண்டும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நீ ஆடு மேய்த்து கொண்டிருந்தாய், நான் உன்னை தேடி வந்தேன் என்று. இன்றைக்கு நீங்களும் நானும் நம்முடைய தேர்வுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஆண்டவரே, நீர் இல்லை என்றால் நான் ஒன்றுமே இல்லை, இன்றைக்கு இந்த ஆலயத்திலே கூட நான் இருக்க முடியாது ஆண்டவரே என்று சொல்ல வேண்டும். தாவீதுக்கு ஆண்டவர் வெற்றி மேல் வெற்றியை கொடுத்தார். 12 கோத்திரங்களும் அவரை ஏற்றுக்கொள்ளும்படி செய்தார். கடைசியாக தாவீது தனக்கென்று ஒரு அழகான அரண்மனையை கட்டினார். அப்போது அவருக்கு ஒரு குற்ற உணர்வு, ஆண்டவருடைய பேழை மட்டும் கூடாரத்தில் இருக்கிறது, எனக்கு என்னன்னா இவ்வளவு அற்புதமான வீடு இருக்கிறது, அழகான வீடு இருக்கிறது என்று சொல்லிவிட்டு இறைவாக்கினர் நாத்தானிடம், நான் ஆண்டவருக்கு ஒரு பெரிய ஆலயத்தை கட்டப்போகிறேன் என்று சொன்னார். நாத்தான் சொன்னார் தாவீதிடம், உன் இஷ்டப்படியே செய், கடவுள் உன்னை ஆசீர்வதித்திருக்கிறார், கோயில் கட்டப் போகிறாயா, கட்டு என்று நாத்தான் சொன்னார். ஆனால் அன்றைக்கு ராத்திரியே கடவுள் நாத்தானிடம் சொல்லி, இல்ல கட்ட வேணான்னு சொல்லு. என்ன ஆச்சரியம் பாருங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார் நாத்தான் வழியாக, நீ எனக்கு வீடு கட்டப் போகிறாயா, உன்னுடைய நல்ல எண்ணத்தை பாராட்டுகிறேன், ஆனால் நான் உனக்கு ஒரு பெரிய வீட்டை கட்டப் போகிறேன், ஆட்சி உன்னுடைய கோத்திரத்தில். பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு நாம் நல்லது செய்ய நினைக்கும் போதெல்லாம் ஆண்டவர் நமக்கு பல மடங்கு நல்லது செய்வார் என்பதை மறந்துவிடவே கூடாது. ஆண்டவரே, உமக்காக நான் இறை வார்த்தை அறிவிக்க போகிறேன், உமக்காக இந்த ஆலயத்துக்கு பணிபுரிய போகிறேன், உமக்காக இந்த ஏழைகளுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க போகிறேன் என்றெல்லாம் நாம் நினைக்கின்ற போதெல்லாம் ஆண்டவர் நம்முடைய எண்ணங்களை ஆசீர்வதிப்பார், பல மடங்கு செய்வார். ஒரு விதத்தில் ஆண்டவர் நினைத்தாரோ என்னவோ தெரியவில்லை, வெறும் கட்டடங்களால் என்னை ஒரு இடத்திலே இருக்க செய்யாதீர்கள், உண்மையிலே வழிபடுவது ஆவியிலும் உண்மையெல்லாம். நான் எல்லா மக்களையும் தேடி போவேன். பின்னாளில் என் மகன் அந்த கானானிய பெண்ணுக்கு நல்லது செய்வார்.
செந்தூரியனுக்கு நல்லது செய்வார், சமாரியர்களுக்கு நல்லது செய்வார், எல்லா மக்களுக்கும் என்னுடைய பிரசன்னத்தை நான் உணர்த்துவேன், அது மறந்துவிடப்படக்கூடாது என்பதற்காகவோ என்னவோ ஆண்டவர் சொன்னார், பின்னாளில் உன் மகன் வழியாக அந்த ஆலயம் கட்டப்படட்டும், நான் உனக்கு கட்டப்படும் ஆலயம் என்னாலும் நிலைத்திருக்கும், உன் குடியை உயர்த்துவேன், உன் பிள்ளைகளை என்றென்றும் பாதுகாப்பேன். அந்த தாவீதுக்கு அன்று வாக்களிக்கப்பட்ட இறை வாக்கு நம்முடைய அன்பு தாயில் நிறைவேறுவதை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். தாவீதின் அரியணையில் அவர் அமர்வார், யாக்கோபின் மக்கள் மீது என்றென்றும் அவர் அரசாழ்வார், அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது. இதற்காகத்தான் இன்றைய முதல் வாசகமாக அந்த பகுதி நமக்கு கொடுக்கப்பட்டது. தாவீதின் அரியணையில் அமர்பவர் நம்முடைய அன்பு தாய் வழியாக பிறக்க போகிறார். என்றென்றும் நிலைக்கின்ற அரசு இந்த மெசியாவால் மக்கள் எல்லாம் காத்து கொண்டிருந்தார்கள். நம்முடைய அன்பு தாயும் காத்து கொண்டிருந்தார்கள். நம்முடைய அன்பு தாய் இறைவார்த்தை பெண், விவிலியத்தை வாசித்த பெண். அவர்களும் வாசித்தார்கள். தொடக்க நூல் 3ஆம் அதிகாரம் 15 வாசித்தார்கள். உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவோம், நீ அவள் உன் தலையை நசுக்குவாள் என்று சொன்னது. மீட்பரை பற்றிய வாக்குறுதி. யார் அந்த பெண்ணாக இருக்கும்? மாதா நினைத்து கொண்டுதான் இருந்திருப்பார்கள். எசாயா 7ஆம் அதிகாரம் 14வது வசனத்துல, இதோ கன்னி கருத்தாங்கி ஒரு மகனை பெற்றெடுப்பார். மாதாவா, யார் அந்த கன்னியாக இருக்கும்? யார் அந்த மகனாக இருக்கும்? இஸ்ராயேல் மக்கள் எல்லாம் மெசியாவுக்காக காத்திருந்தார்கள். யார்தான் அந்த பெண்ணோ? நம்முடைய இனத்தில் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற பெண் யாரோ? மாதாவும் காத்திருப்பார்கள். A dream of each and every Israelite woman. கடவுள் நாசரேத்துக்கு கபிரியேல் தூதரை அனுப்பி சொல்லுகிறாரே பாருங்கள், இந்த அழகான பெண்ணிடம், அன்பான பெண்ணிடம், தாழ்ச்சியான பெண்ணிடம், கடவுளையே நம்பியிருந்த பெண்ணிடம், எனக்கு வேறு எந்த துணையும் இல்லை என்று நினைக்கின்ற பெண்ணிடம், அந்த அம்மாவுக்கு சொல்லப்பட்ட செய்திதான் இன்றைக்கு காலையிலே நமக்கு. அந்த அம்மாவுடைய பதில்தான் இன்றைய காலையிலே நமக்கு ஆண்டவர் கொடுக்கின்ற பாடமாக இருக்கிறது. பாருங்கள், முதல்ல மாதாவுக்கு என்ன சொல்றாங்க, அதெல்லாம் நீங்களும் நானும் இன்னைக்கு எடுத்துக்கணும்.
முதல்ல சமணசு வாழ்த்துது, மரியே மகிழ்ச்சியாயிரு. நம்முடைய முதல் அழைப்பு பாருங்கள், மரியே மகிழ்ச்சியாயிரு. சில பேர் அழுமூஞ்சியா இருக்கிறாங்க, எப்ப பார்த்தாலும். கொஞ்சம் சிரிச்சா என்ன குறைஞ்சா போயிடும், சிரிச்சா ரொம்ப அழகா இருப்பீங்க தெரியுமா? எப்ப பார்த்தாலும் மூஞ்ச இப்படி மோட்டு வலையில தூக்கி வச்சுட்டுலாம் இருக்கக்கூடாது, தெரியுதா? சிரிக்க வேண்டும், அதுதான் நம்முடைய அழைப்பு. நாம் எல்லாம் பெரிய வெள்ளிக்கிழமை கிறிஸ்தவர்கள் அல்ல, நாம் எல்லாரும் உயிர்ப்பின் கிறிஸ்தவர்கள். அல்லேலூயா நம்முடைய பாடல். ஆண்டவருடைய பாடுகள் என்னவோ மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 18 மணி நேரம் தான். ஆண்டவர் உயிர்த்திருப்பதோ என்றென்றைக்கும். மரியே மகிழ்ச்சியாயிரு. கொஞ்சம் சிரிங்க. நீ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா கூட புன்முறுவலோடு. சில சமயத்துல சில பேருக்கு நோ சொல்லணும், புன்முறுவலோடு சொல்லுங்க, பரவாயில்ல. சிரிக்காதவங்க எல்லாம் கடவுளுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நம்முடைய திருத்தந்தை சொன்னது, திருச்சபையினுடைய மிக முக்கியமான வியாதி ஹேவிங் எ ஃபியூனரல் ஃபேஸ். எழவு வீட்டு மூஞ்சி, சாவு வீட்டு மூஞ்சியா எப்போதும் வச்சிருக்கிறது. சில பேரு ரொம்ப புனிதன் கூட சீரியஸா இருந்தா ரொம்ப புனிதராம், போ குப்பை அது, ஆண்டவருக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. மகிழ்ச்சியோடு படி, மகிழ்ச்சியோடு கற்றுக்கொடு, மகிழ்ச்சியோடு உன் வேலையை செய், உன் மகிழ்ச்சி உன் முகத்திலே பிரகாசிக்கட்டும். மரியே மகிழ்ச்சியாயிரு. ரெண்டாவது சமணஸ் சொன்னது, you are blessed by God. நான் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். பிள்ளைகளே, நீங்களும் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். You are blessed by God. Believe this. Before Mary was asked to be the mother of God, she was asked to believe that she is blessed by God abundantly. தனிப்பட்ட விதத்திலே நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாய். உன்னுடைய பிறப்பு, உன்னுடைய கை கால்கள், அழகான கண்கள், பேசுகின்ற திறமை, நடப்பது, நல்லது செய்வது எல்லாமே கடவுளுடைய கொடை. எல்லாவற்றை விட முக்கியமாக இறைவன் நமக்கு கொடுத்த வரங்கள் அவருடைய வல்லமை உள்ள வார்த்தை, அவருடைய புனித மிகு நற்கருணை. எவ்வளவு ஆசீர்வாதங்கள், ஆசீர்வாதத்துக்கு மேல் ஆசீர்வாதம். மரியே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாய். இரண்டாவது செய்தி, மரியே நம்பு, மகிழ்ச்சியாயிரு, நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாய் என்று நம்பு. இரண்டாவது செய்தி பாருங்கள். மூணாவது செய்தி, The Lord is with you. கடவுள் உன்னோடு இருக்கிறார், ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார். இப்ப பிஷப் ஹவுஸ்ல நான் கிளம்பி வரேன், ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், பத்திரமாக வந்து சேர்ந்தேன். இங்கிருந்து வீட்டுக்கு போவீர்கள், ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார், எல்லா நேரத்திலும் இருக்கிறார். என்னுடைய வியாதியினுடைய இருந்தார், என்னுடைய கண்ணீரினுடைய இருந்தார், தொடர்ந்து இருப்பார்.
பாருங்கள், இந்த மூன்று வார்த்தைகளை கபிரியேல் தூதர் மாதாவுக்கு சொல்வதை பாருங்கள். அப்புறம்தான் பெரிய செய்தி. மாதா ஒரு கேள்வியும் கேட்டாங்க, இது எப்படி ஆகும்? நான் இது வரைக்கும் எந்த ஆண் தொடர்பும் இல்லையே, திருமண ஒப்பந்தமாயிருக்கிறது உண்மைதான், ஆனால் இன்னும் எங்களுக்குள்ளே உறவு இல்லையே, எப்படி ஆகும்? பெரிய பேச்சு. மாதாவுக்கு ஒரே ஒரு சின்ன பதில், ஒரே சென்டென்ஸ், ஒரு கேள்வி, ஒரே ஒரு பதில் தான். பாருங்க, கடவுளுடைய வல்லமையால், தூய ஆவியினால் எல்லாம் நடக்கும். அவர் பெரியவராயிருப்பார், அவர் கடவுளின் மகன். நம்பினால் நடக்க இருப்பது அற்புதங்கள். பாருங்கள், கடைசியா மாதாவினுடைய பதில் ரொம்ப சுருக்கமா, தாட்சியா, கடவுளை நம்பி மகிழ்வோடு தைரியத்தோடு, இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும். எஸ் சொல்லிட்டாங்க. எளிதான வாழ்க்கை அல்ல, சவால் நிறைந்த வாழ்க்கை, துன்பங்கள் நிறைந்த வாழ்க்கை. ஒரு நாளைக்கு மட்டும் எஸ் சொன்னா போதாது. கல்யாணத்தன்னைக்கு எஸ் சொல்றோம். இவரை உன் கணவராக ஏற்றுக்கொள்ள சம்மதிக்கிறீரா? இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நேர் பிரமாணிக்கமாயிருப்பீரா? இறைவன் உனக்கு அருளும் மக்களை அன்புடன் ஏற்று வளர்ப்பீரா? அன்னைக்கு எஸ் சொன்னா போதாது. சில பேர் அப்புறம் எல்லாம் நோதான், ஏன் தான் வந்து வாச்சுதோ தெரியலையே, ஏன் தான் இந்த மனுஷனுக்கு வாழ்க்கப்பட்டேனோ தெரியலையே. எஸ் அங்க கோயில சொல்லிட்டு போயிட்டு நோ சொல்லிட்டு அடிக்கிறது, உதைக்கிறது, திட்டுறது, நாயே பேயன்னு சொல்றது, இப்படிப்பட்டவங்களெல்லாம் பார்க்கிறோம். அம்மா கடவுளுக்கு எஸ் சொன்னாங்க, அதே போல வாழ்ந்தாங்க. அந்த கடவுள் பல நேரத்துல மனிதர்கள் வழியாக நாம் சிலவற்றை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். அங்க இருந்தா சீசர் அகஸ்டஸ் ரோமையில ரொம்ப தூரத்துல சட்டம், போய் குடிக்கணக்கு பதிவு செய்யணும். வீட்டுக்காரர் மட்டும் போதாது, நானும் போறேன் போறாங்க. கஷ்டத்தோட நிறைய மாத கர்ப்பிணியா பாருங்க, எவ்வளவு கஷ்டம் வேதனை, விடுதியில் இடம் இல்லை, எவ்வளவு கஷ்டம் வேதனை, மௌனம், மகிழ்ச்சி, தெளிவு, இறை வார்த்தை தியானிப்பு, கீழ்ப்படிதல். இதுதான் மாதா. நல்லது செய்ய விரைந்து ஓடுவது, மற்றவர்களுக்கு உதவி செய்வது, மகனோடு உடன் இருப்பது.
சிதறுண்டு போக இருந்த திரு அவையை கட்டி காத்து ஜெபிப்பது. அம்மா அம்மா நன்றி அம்மா. இந்த கிறிஸ்துமஸ் காலத்தில் உங்களை பார்க்கிறோம், உங்களிடமிருந்து நிறைய கற்றுக்கொள்கிறோம். எளிமை, ஏழ்மை, தாழ்ச்சி, தைரியம், பிறரன்பு, விடாமுயற்சி, பிரமாணிக்கம். நன்றி அம்மா என்று சொல்லி நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியாயை மனத்தில் இருத்தி கிறிஸ்துமஸ் கொண்டாடுவோம். ஆமேன்.